அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஜான் ஜெபராஜனுடைய அசிங்கத்தை தொடர்ந்து சார்லஸ் ரோ அப்படிங்கிறவரும் தன் சபைக்கு வந்த ஒரு பெண்ணுகிட்ட எப்படி அசிங்கமா நடந்து அதை ப்ளூ பிரிண்ட் வீடியோ, செக்ஸியான வீடியோவெல்லாம் எடுத்து ரொம்ப அசிங்கமா முழு நிர்வாணமாக இருந்து கொண்டு அவங்க செஞ்ச அசிங்கங்களை எல்லாம் நாம வந்து சில வீடியோ விழிப்புணர்வுக்காக அதை நம்ம பேசினோம். இந்த கடைசி நாட்கள்ல இப்படிப்பட்ட கள்ள ஓநாய்கள் எழும்பி கிறிஸ்தவ பரிசுத்தமான கிறிஸ்தவ மார்க்கத்தை தூசிக்கும்படியாக, விசுவாச மக்களுடைய விசுவாசத்தை நீர்த்து போக செய்யும்படியாக இந்த மாதிரியான கேவலமான வேலைகளை செய்யறாங்க. இதனால பரிசுத்த மார்க்கம் தூசிக்கப்படுற மாதிரி கொண்டு வருவாங்க. இந்த காலகட்டத்துல விசுவாசத்துல உறுதியா இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை குறித்து நம்ம கடந்த வீடியோக்களை பார்த்தோம். இந்த வீடியோக்களை தொடர்ச்சியாக ஒரு முக்கியமான விடயத்தை குறித்து நாம சிந்திக்க போறோம். நல்லா கவனிங்க. ஊழியங்களாக இருந்தாலும் அல்லது வெளி உலகத்திலையும் நம்ம இந்த மாதிரி விஷயங்களை பார்க்க முடியும். ஊழியத்துல அப்படின்னு வரும்போது பாத்தீங்கன்னா ரெண்டு விதமான விஷயங்கள் இருக்குது. ஒண்ணு, திட்டமிட்டு தவறு செய்கிறவர்கள். இன்னொன்று பாத்தீங்கன்னா எதர்ச்சியாக தவறு செய்யறவங்க. இப்ப பாத்தீங்கன்னா சிலர் வந்து சபலத்துல திடீர்னு விழுந்து போவாங்க. இப்ப தாவீதை பாருங்க, அவர் வந்து தவறுல விழுந்ததுக்கு அப்புறம் திட்டமிட்டு உரியாவை கொன்றார். அது வந்து திட்டமிட்டு கொலை செய்கிற விஷயம். அதனாலதான் ஆண்டவர் கடுமையான தண்டனையை தாவீதுக்கு கொடுத்த விஷயத்தை நம்ம வேதாகமத்திலேயே பாக்குறோம். ஆனா முத முதல்ல அவர் விழுந்தது பாத்தீங்கன்னா சபலத்தினால. உப்பரிகையில ஒரு போர் முக காலகட்டத்துல பாத்தீங்கன்னா ரொம்ப ஜாலியா உப்பரிகையில உலாத்திக்கிட்டு இருக்கிறாரு. அப்பதான் என்ன செய்யறாரு, உரியாவினுடைய மனைவியை பார்த்து சபலத்திலே விழுந்து தவறு செய்கிற விஷயத்தை பாக்குறோம். இப்ப ரெண்டு கேட்டகரி இருக்குது. ஒன்று பாத்தீங்கன்னா சபலத்திலே ஏற்பட்டு திடீரென்று மாம்சத்துல தானே இருக்கிறோம், அந்த மாம்ச இச்சையில் சில நேரத்துல தூண்டப்பட்டு சில நேரங்கள்ல தவறு செய்து விழுந்து போவது. அப்படி விழுந்து போன பிறகு பாத்தீங்கன்னா அவங்க மிகப்பெரிய ஒரு கில்ட்டி ஃபீலுக்கு போவாங்க. அதை கழுவுறதுக்கு எந்த எஸ்டீமுக்கும் அவங்க போவாங்க. எப்படியாவது அதை தன் வாழ்க்கையிலிருந்து தூய்மைப்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதற்காக எந்த லெவலுக்கு வேணாலும் அவங்க இறங்குவாங்க. அப்படி ஒரு கேட்டகரி இருக்கு. இன்னும் அதுவும் தவறு தான். எப்படி இருந்தாலும் அது தவறு தவறு தான். ஆனா நான் சொல்லுகிற விஷயத்தை நீங்க புரிந்து கொள்ளணும். இதே சமயத்துல திட்டமிட்டு தவறு செய்கிறவர்கள் இருக்கிறாங்க. இந்த திட்டமிட்டு தவறு செய்கிறவங்க தான் நாம எப்படி ஐடென்டிஃபை பண்றோம்னா, கள்ள போதகர்கள், கள்ள தீர்க்கதரிசிகள், திட்டமிட்டு பொய் சொல்வது, கத்தர் பேரை சொல்லி தீர்க்க தரிசனம் அறிவிக்கிறது, வாக்குத்தத்தம்னு சொல்லி மக்களை ஏமாத்துறது, திட்டமிட்டு மக்களை வஞ்சிக்கிறது. எதற்காக? தங்களை பெரியவர்களாக காண்பித்து இந்த சமூகத்திலே ஒரு பெரிய பொசிஷன்ல வரணும். இப்ப ஊழியத்திலே முன்னாலெல்லாம் பாத்தீங்கன்னா அர்ப்பணித்து வருவான். இப்ப ஊழியத்துக்கு வரும்போதே எப்படி சம்பாரிச்சு செட்டில் ஆகுறதுங்கிற ஒரு கோணத்துல ஒரு பார்வையில இன்னைக்கு இருக்கிற இளம் ஊழியர்கள் நிறைய பேர் இப்படி வர்றாங்க. அப்ப நல்லா கவனிக்கிங்க, திட்டமிட்டே வருகிறது. இப்ப பாருங்க, பழைய ஏற்பாட்டிலையும் நம்ம இதை குறிச்சு வாசிக்கிறோம். இன்னைக்கு இருக்கிற நம் நாட்டு சட்டத்தின் அடிப்படையில் இதை பார்க்க முடியும். கைப்பிசகாய் கொலை செஞ்சிடுறது.
ஏதோ ஒரு சந்தர்ப்பம் நடக்குது, அதை திடீர்னு ஒரு கோபத்துல தன்னை காப்பாத்தி கொள்றக்கோ அல்லது ஒரு அநியாயம் நடக்கும்போது அதை தட்டி கேட்கறதுக்காண்டி விலக்கி விட போகும்போதோ எதர்ச்சியாக சில நேரங்கள்ல கொலை சம்பவம் நடக்கும். இதை தான் பார்க்கிறோம். தற்செயலாக திட்டமிடாமல் என்ன செய்யுது, இந்த மாதிரி ஒரு கொலை நடந்துருச்சு அப்படிங்கிறத நம்ம ஐடென்டிஃபை பண்ணுவோம். அவங்களுக்கு என்ன செய்வாங்க, இவங்க தற்காப்புக்காக கொலை செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி ஒரு சிறிய தண்டனையோடு விடுதலை செய்வாங்க. அல்லது சிலருக்கு தண்டனையே இல்லாம கூட விடுதலை செய்கிற விஷயங்கள் இருக்குது. ஆனா திட்டமிட்டு கொலை செய்யறாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு கடுமையான தண்டனை இருக்கிறத பார்க்க முடியும். அதே போலதான் இன்னைக்கு திட்டமிட்டு நடக்கிற தவறுகளும் இருக்கிறது, எதர்ச்சியாக நடந்த தவறுகளும் இருக்கிறது. இன்னைக்கு இந்த ஜான் ஜெபராஜோ அல்லது சார்லஸ் ரோவோ இவங்கெல்லாம் பண்ணது பாத்தீங்கன்னா திட்டமிட்ட பாவங்கள். இதெல்லாம் பிளான் பண்ணி செய்யற பாவம். ஒருத்தவங்களை மயக்கிறக்காண்டியே, ஒருத்தவங்களை தன் வலையில விழ வைக்கிறக்காண்டியே அவங்களுக்கு சில பொறுப்புகளை கொடுத்து அதன் மூலியமாக தங்கள் வலையிலே விழ வைத்து அவங்களை நாசுக்காக தந்திரமான விஷயங்களை பேசி தங்கள் வலையிலே விழ வைத்து தங்களுடைய இச்சைகளை தீர்த்து கொள்கிற கூட்டம் தான் பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான கூட்டம். இவங்ககிட்ட எச்சரிக்கையா இருக்கணும். இவங்களை பார்க்கும் போதே தெரியும் இவங்க எப்பேற்பட்ட கயவர்கள் அப்படிங்கிறத இவங்களுடைய ஆக்டிவிட்டிஸை பார்க்கும் போதே நம்மளால இனங்கண்டு கொள்ள முடியும். அடுத்து நம்ம சிந்திக்கிறது என்னன்னா, இந்த திட்டமிட்டு பண்ணுகிறவங்க இவங்க அப்படின்னு ஏன் நான் சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, அதுதான் இந்த வீடியோவை நான் எடுத்து வச்சுக்கிறது. இப்ப நம்ம பாக்குறோம் நிறைய பேர் ஏன் அந்த ஆள் வீடியோ எடுத்தாரு, ஆமா அவர் மாட்டிக்கிறக்காண்டி எப்படியாவது தன தனக்குத்தானே குழி தோண்டி வச்சுக்கிட்டாரு, தான் செய்த தப்ப ஒளிப்பிடத்துல யாருக்குமே தெரியாம செஞ்சுட்டோம் அப்படின்னு இவரு செஞ்ச விஷயங்கள் பாத்தீங்கன்னா, ஆனாலும் ஏதோ சில காரணங்களுக்காக அதை வீடியோ ஃபுட்டேஜாக எடுத்து வைக்கிறாங்க. எதனால வீடியோ எடுத்து வைக்கிறாங்க? இப்ப சார்லஸ் ரோ போன்றவங்க, ஜான் ஜெபராஜ் போன்றவங்களும் ஏன் இந்த மாதிரி அசிங்கங்களை வீடியோ எடுக்கிறாங்கன்னா, அவங்களுக்கு மாம்ச இச்சையை தாண்டி கண்களின் இச்சையும் நிறைய இருக்குது. அந்த கண்களின் இச்சை என்ன செய்யும்னா, இப்படி அவங்க பாவம் செஞ்ச விஷயத்த மறுபடியும் மறுபடியும் போட்டு ரசிக்கிற ஒரு சைக்கோ குணம். இந்த சைக்கோ குணம் என்ன செய்யும், இந்த மாதிரி அவங்க செஞ்ச த பாவங்களை தனிமையா இருக்கும்போது அதை மறுபடியும் மறுபடியும் போட்டு அதன் மூலியமாக ஒரு சுய இன்பத்தை அவங்க தேடிக்கிறக்காண்டி இந்த மாதிரி வீடியோ ஃபுட்டேஜ் எடுத்து வைக்கிறது. ரெண்டாவது, இவங்க வீடியோ எடுக்கிறதுக்கான காரணம் என்னன்னா, ஒருவேளை அந்த சம்பந்தப்பட்ட சகோதரிகள் பின்னாட்கள்ல மனம் திரும்பி இனிமே நம்ம இப்படி செய்யக்கூடாது, நம்ம ஒரு தவறான ரூட்ல போயிட்டோம் அப்படின்னு ஒரு எல்லாருக்குமே அப்படிதானே, ஏதோ ஒரு தவறுக்குள்ள போயிட்டாங்கன்னா ஒரு மனம் திரும்பக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் ஏற்படும், மனம் திரும்புவாங்க. அப்படி ஒருவேளை அவங்க மனம் திரும்பும் போது இந்த வீடியோவை காட்டி மறுபடியும் தன் இச்சைக்கு நேராக அவங்களை திருப்புறக்காண்டி இந்த வீடியோ ஃபுட்டேஜ் எடுத்து வச்சுக்கிறது. இது இவங்கெல்லாம் திட்டமிட்டு செய்கிற தவ பாவிகள். இவங்கெல்லாம் இவங்கெல்லாம் வந்து எதர்ச்சியா விழுந்து போறது இல்லை. நிறைய பேர் இவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கும் போது எனக்கு அவ்வளவு ஆதங்கமா இருக்குது. இந்த சார்லஸ் ரோவும் பாத்தீங்கன்னா ஜான் ஜெபராஜின் இஷ்யூல ஜான் ஜெபராஜுக்கு ஆதரவாக பேசின ஒரு நபர். அப்ப இவர் இந்த பாவத்துல இருக்கிறனாலதான் பாத்தீங்கன்னா ஜான் ஜெபராஜ் போன்ற அசிங்கம் பிடித்தவர்களுக்கு ஆதரவு தெரிவிச்சு வீடியோ பேசியிருக்கிறார். திட்டமிட்டு செய்கிற ஒரு விஷயத்தினாலதான் இவங்க வீடியோவாகவே எடுத்து வச்சிருக்கிறாங்க. அப்ப இவங்களை ஏதோ சபலத்துல விழுந்து போனவங்க, ஏதோ தவறிட்டாங்க பாவம் அப்படிங்கிற மாதிரி நம்ம பாத்திரவே கூடாது.
இவங்க கேடுகட்டவர்கள், இவர்கள் கள்ள போதகர்கள், இவர்கள் கிறிஸ்தவத்தை அசிங்கப்படுத்துவதற்காகவே கரைகளும் லச்சைகளுமாக கிறிஸ்தவ வட்டாரத்துக்குள்ளே உலார்த்துகிற சாத்தானுடைய ஏஜெண்டுகள் என்பதை நீங்க நன்றாக புரிந்து கொள்ளணும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா பரவலா இந்த மாதிரியான கள்ள ஓநாய்கள் எப்படி வந்து பெண்களை வசப்படுத்துறாங்கன்னு கேட்டீங்கன்னா, அதிகமா பாத்தீங்கன்னா அந்த இரவு ஜெபம்னு வச்சு, அல்லது நாங்க விடுதலை கொடுக்கிறோம், அபிஷேகத்தை கொடுக்கிறோம், வல்லமையை கொடுக்கிறோம் அப்படிங்கிற பேர்ல பாத்தீங்கன்னா பெண்களை கண்ட கண்ட இடத்துல எல்லாம் டச் பண்றது. நம்ம குழந்தைகளுக்கே சொல்லிக் கொடுப்போங்க, இந்த குட் டச் பேட் டச் அப்படின்னு விஷயங்களை சொல்லிக் கொடுப்போம். ஒரு சின்ன குழந்தையிலிருந்தே ஒரு பெண் குழந்தை, ஒரு ஆண் குழந்தை, இப்ப வந்து ஹராஸ்மெண்ட் வந்து ஆண் குழந்தைகளுக்கு நடக்குது. அப்ப ஒருவர் தொடுகிறார் என்றால் அது எங்க தொடுகிறார், எந்த கோணத்திலே தொடுகிறார் என்பதை சென்ஸ் பண்ணி ஒரு குட் டச் எது பேட் டச் எது அப்படிங்கிறத சின்ன குழந்தைகளுக்கே சொல்லிக் கொடுப்போம். இவங்க ஒரு அடிப்படை அறிவே இல்லாத அசிங்கம் பிடித்தவர்கள் இவங்க எல்லாம். நான் சில வீடியோ எல்லாம் பாக்குறேன். அவங்க பாத்தீங்கன்னா அபிஷேகம் கொடுக்குறேன், வல்லமை கொடுக்குறேன், பேயை விரட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கண்ட கண்ட இடங்களிலே பெண்களை கையை வைப்பது. அதுவும் ஓடி ஓடி பாத்தீங்கன்னா பெண்கள் மேலதான் கை வைப்பாங்க, ஆண்களை அவ்வளவா அவங்க தொட மாட்டாங்க. இதுலயே நீங்க சென்ஸ் பண்ணிக்கணும், இவங்க எல்லாம் ஒரு தவறான விஷயத்தை கற்றுக்கொண்டு தவறான ஆவினாலே பிடிக்கப்பட்டு இவங்க இருக்கிறாங்க, இவங்க கிட்ட ஜாக்கிரதையா இருக்கணும்னு சில விஷயங்கள் மூலியமாகவே நீங்க ஆவிக்குரியவங்க சென்ஸ் பண்ண முதலாவது கத்துக்கணும். ஒரு குண்டு பையன் ஒருத்தன் சமீபத்துல ட்ரெண்ட் ஆயிருப்பான். அவன் அவன் அந்த தம்பியை குறிச்சு பாத்தீங்கன்னா நாத்திகனாகிய ஒருத்தர் வந்து பேசியிருப்பாரு. கடவுள் இல்லை என்ற மறுப்பாளர் இருக்கிற ஒருத்தர் வந்து ஆக்சுவலா பாத்தீங்கன்னா அந்த குண்டு தம்பி அதுல பேசுனது ஓரளவுக்கு சரியான விஷயம். அதை வந்து கிண்டல் பண்ணி பேசும்போது நம்ம அதுக்கு வீடியோ போட்டோம். அதனால அந்த தம்பி ஆதரிக்கிறோன்னு நினைச்சுக்கிறாதீங்க. அந்த தம்பி என்ன செய்யறான்னா ஓடி ஓடி போய், சின்ன தம்பி ஓடி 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 போய் பாத்தீங்கன்னா பெண்களையே கையை வைக்கிறான். பெண்கள் மூஞ்சிக்கு பக்கத்துல போயிட்டு நின்றுட்டு என்ன செய்யறது, பெற்றுக்கொள், அபிஷேகத்தை பெற்றுக்கொள்னு கத்துறது, அவங்க வயிற்றுல போய் கையை வைக்கிறது, அவங்க தலையில போய் கையை வைக்கிறது, இதையெல்லாம் முதலாவது வச்சுக்க கூடாது. இதெல்லாம் ஒரு அசிங்கம் பிடிச்ச செயல். முதல்ல எதுக்கு போய் பெண்கள்கிட்ட ஓடி ஓடி போய் வைக்கிறீங்க? வச்சா ஆண்கள்கிட்ட வச்சு உங்க நீங்க கொடுக்குற அபிஷேகம் வல்லமை இதெல்லாமே போலியானது. முதல்ல ஆண்கள்ட்ட எல்லாம் போறது என்னமோ தெரியலங்க. இன்னைக்கு பெரும்பான்மையான சபைகள்ல பாத்தீங்கன்னா இந்த அபிஷேகம் வல்லமை ஏன் பேய் விரட்டுற அந்த விஷயத்தை கூட ஆண்களுக்கு பெரும்பான்மையா நடக்க மாட்டேங்குது. ஏதோ ஒரு ஆண் ரெண்டு ஆண் தான் சில சபைகள்ல வைப்ரேஷன் ஆகிறாங்களே ஒழிய நூற்றுக்கு நூறு சதவீதம் பெண்கள் வைப்ரேஷன் ஆகுறாங்க. சோ பெண்களை வச்சு இவங்க பெரிய ஆளா தங்களை காட்டிக்கிறணும் அப்படின்னு நினைச்சு இந்த ஊழியர்கள் என்ன செய்யுது, பெண்கள் பக்கத்தே ஓடுறது. இந்த குண்டு பையனு பாத்தீங்கன்னா ஓடி ஓடி போய் பெண்கள் பக்கத்தே தாவறான். எதுக்கு தம்பி தாவுற? உன் வைராக்கியம் உன்னுடைய விஷயத்தை எல்லாம் வேத வசனத்துல காட்டு, உன் பரிசுத்தத்துல காட்டு, நீ செய்யற விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத நீ கொஞ்சம் சென்ஸ் பண்ணி பாரு. நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் முதல்ல பாரு. ஏன் தெரியுமா, இந்த தம்பி வந்து இந்த குண்டு தம்பி திட்டமிட்டு செய்யல, இது வந்து காப்பி அடிச்சு செய்யறது. ஏன்னா இவங்க வளர்ந்து வந்த சபை பார்த்தீங்கன்னா ஒரு சபைகள்ல இருந்து வளர்ந்து வருவாங்க, நிறைய பாஸ்டரை வந்து பார்த்துருப்பாங்க. அவங்க மூலியமாக இவங்க சில விஷயங்களை கற்றுக்கொண்டு என்ன செய்யுது, இந்த மாதிரி வேலைகள்லாம் செய்யறது. நீங்க கற்றுக்கொள்ள வேண்டியது வேதாகமத்திலிருந்து கற்றுக்கொள்ளணும். வேதாகமத்தில் இருக்கிற பரிசுத்தவான்கள் எப்படி பேய் விரட்டி இருக்கிறாங்க, வேதாகமத்தில் இருக்கிற பரிசுத்தவான்கள் மற்றவர்களுக்கு அபிஷேகத்தை அவங்க எப்படி கொடுத்தாங்க, அதை பாருங்க. முதல்ல வேதாகமத்துல பாருங்க, ஒரு ஒரு பெண் வந்து இறந்து போயிட்டா. பேதுரு வர்றாரு, தொற்காள் தபித்தாள் என்கிற ஒரு பெண் வந்து மரிச்சு போயிட்டா. பேதுருவுக்கு அந்த செய்தி வருது. அவர் ஒரு சமூக சேவகி, நல்ல ஒரு சீசி. மரிச்சு போன பிறகு என்ன செய்யறாரு, அவர் வந்து கண்ட இடத்துல தொட்டு உயிரோடு எழுப்பல. அவர் போய் தனியா, இவங்க இந்த அம்மா இங்கிட்டு படுத்திருக்குது இறந்து போய், அவர் செவுர் புறமா அங்கிட்டு திரும்பி உட்காந்துட்டு ஜெபிக்கிறாரு. ஜெபிச்ச உடனே இந்த அம்மா என்ன செய்து எந்திரிக்குது. இப்படிதான் எந்த இடத்துலயுமே பாருங்க, அற்புதங்களை செய்யறதுக்கு பெண்களுடைய தவ சில பார்ட்ல போய் கையை வச்சாங்க அப்படின்லாம் நீங்க பார்க்க முடியாது. அப்ப வேதாகமம் நமக்கு ஒரு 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 ஜெனிவலான ஒரு விஷயத்தை நமக்கு வேதாகமமே கற்றுக் கொடுக்குது. அப்ப இன்றைக்கு வருகிற இளம் தலை தலைமுறைகள் வேதாகமத்திலிருந்து உங்கள் விஷயங்களை கற்றுக்கொள்ளணுமே ஒழிய இன்றைக்கு இருக்கிற திருட்டு பாஸ்டர் வந்து கற்றுக்கொள்ளக்கூடாது. அவங்களுடைய செயல்பாடுகள்லாம் நீங்க பார்க்கும்போது கொஞ்சம் ஈர்க்கிற மாதிரி தான் இருக்கும். என்னைக்குமே பிசாசுனுடைய விஷயங்கள் ஈர்க்கிற மாதிரி இருக்கும். ஒரு கனியை காமிச்சோன்னா அது பார்வைக்கு இன்பமும் புசிப்புக்கு நலமும் ஈர்த்துச்சு பாத்தீங்களா? அந்த மாதிரி சத்துரு எப்பவுமே ஒரு கவர்ச்சிகரத்தை காட்டுவதிலே கைதேர்ந்தவன். ஏன்னா அந்த கவர்ச்சிக்கு மயங்குகிறவன் மனிதன் என்பதை ஆதியிலேயே அவன் சென்ஸ் பண்ணி வச்சிருந்தான். அதனால தயவு செஞ்சு இப்படி தப்பான போதகர்களை கற்றுக்கொண்டு இந்த இளம் தலைமுறை போதகர்கள் இப்படி அவங்கள மாதிரி கொண்டு போய் பெண்களை வந்து கண்ட இடத்துல தொட்டு நான் அபிஷேகத்தை கொடுக்குறேன், பேயை விரட்டன்னு போய் நிக்காதீங்க. ஏன் தள்ளி நின்று பேயை விரட்டினா பேய் ஓடாதோ? அவ்வளவு பெரிய லேகியோன் பிசாசியை ஆண்டவர் என்ன செஞ்சாரு? ஆமா, கொண்டு போய் கண்ட இடத்துல தொட்டு மண்டையை பிடிச்சி ஆட்டியெல்லாம் அந்த பிசாசை விரட்டல. போன்னு ஒரு வார்த்தை சொன்ன உடனே அது கிளம்பி போச்சு. இயேசுவின் நாமத்துல வல்லமை இருக்குன்னு நீங்க நம்புனீங்கன்னா தள்ளி நின்னு சொல்லுங்க ஐயா, ஒரு இருபது அடி தள்ளி நின்னு சொல்லுங்க, ஓடிட்டு போகுது. எதுக்கு போட்டு தலையை பிடிச்சி ஆட்டுறீங்க, எதுக்கு பிடிச்சி தள்ளுறீங்க அவங்கள? அப்ப ஏதோ ஒரு திருட்டு வேலைகள் இன்னைக்கு சபைகள்ல நடக்குது. அதை சீர் செய்து கொள்வதற்கு இன்னைக்கு நிறைய பேருக்கு தெரியல. தம்பி குண்டு தம்பி, ஒருவேளை நீங்க பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா தயவு செய்து உங்க ஆக்டிவிட்டிஸை தயவு செஞ்சு என்ன செய்யுங்க, மாத்திக்கிறீங்க. பைபிளை பார்த்து கத்துக்கங்க உங்களுடைய ஊழிய முறைகளை எல்லாம். இந்த மாதிரி திருட்டு பாஸ்டர்களை பார்த்து பெரிய பாஸ்டர், வளர்ந்த பாஸ்டர்கள், பிரபலமானவர்கள் அப்படின்னு அவங்க கிட்ட கத்துக்கிட்டு வந்தீங்கன்னா நீங்க அசிங்கப்பட்டு போவீங்க, அவமானப்பட்டு போவீங்க. உங்களையும் ஒரு நாள் பிசாசு என்ன செய்வான், வந்துச்சிருப்பான். இப்ப பிரெஞ்சு தாடி வச்சுட்டு இன்னொரு ஒரு பாஸ்டர் வர்றாரு. இப்படி நிறைய பேர் இருக்கிறாங்க, சபாரி போட்டவங்க இவங்க எல்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. இவங்க எல்லாம் ஒரு அம்மா வருது, எனக்கு தலைவலி இருக்குதுங்க, லைட்டா நெஞ்சு வலிக்குது, வயிற்று வலிக்குது அப்படிங்கிறாங்க. உடனே இந்த ஆள் என்ன செய்யறாருன்னா தலையில ஒரு டச்சு, ரெண்டு மார்பகத்திலையும் ஒரு டச்சு, வயிற்றுல ஒரு டச், இப்ப சரியா போச்சு பாரு அப்படிங்கிறாங்க.
தேகேஸ்வரி ஒரு வருஷம் தலை நெஞ்சு வயிறு வலி.
தலை, நெஞ்சு, வயிறு வலி ஒரு வருஷம். பாருங்க இப்ப இருக்காண்டு.
இது என்ன எவ்வளவு பெரிய காமெடி விஷயத்தை செஞ்சுட்டு இருக்காங்க. இதை வந்து வீடியோ ஃபுட்டேஜ் வேற எடுத்து பப்ளிக்ல வேற போடுறாங்க. எவ்வளவு அசிங்கமான விஷயம் இருக்குது. இன்னொரு பாஸ்டர் பாக்குறேன், அவர் வயித்தை பிடிச்சி கண்ட மாதிரிக்கு திருகிட்டு இருக்கிறாரு, தடவிக்கிட்டு இருக்கிறாரு ஒரு பொம்பளை பிள்ளைய. என்ன இதெல்லாம் ஒரு கேவலம் கெட்ட ஒரு விஷயம் தெரியல. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தயவு செய்து செய்யாதீங்க. அது மாதிரி நான் அபிஷேகம் கொடுக்குறேன்னு போய் தலையில கை வச்சு மூஞ்சி பக்கத்துல போய் உங்க லேடிஸ் மூஞ்சி பக்கத்துல போய் மூஞ்சி வச்சுக்கிறது, எச்சி தெறிக்கிற லெவலுக்கு பக்கத்துல போய் நின்றுக்கிட்டு அவங்க கிட்ட கத்துறது, இந்த அசிங்க வேலைகள்லாம் தயவு செய்து செய்யாதீங்க. வல்லமை அது இதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி டுபாக்கூர் வேலையெல்லாம் செஞ்சு மக்களை வஞ்சிக்க கூடாது. ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த மாதிரி செயல்பாடு மற்றவங்க எல்லாம் பாக்குறாங்க. எப்படா குற்றம் சாட்டுவோன்னு இருக்கிறவங்களுக்கு நீங்க ஈஸியா கொண்டு போய் அவங்களுக்கு வாசலை திறந்து கொடுக்குற மாதிரி ஆயிப்போச்சு. ஜெனிவலா நடந்துக்க கத்துக்கங்க. ஒரு ஊழியக்காரன் எப்படி இருக்கன்னு முதல்ல அடிப்படை அறிவே வேணும். சின்ன பிள்ளைகளுக்கு ஒரு குட் டச் பேட் டச்சை கற்றுக் கொடுக்குற நம்ம இவ்வளவு பெரிய ஊழியக்க எரும மாடு மாதிரி வளர்ந்து நாங்க பரிசுத்தத்தை போதிக்கிறோம், சத்தியத்தை போதிக்கிறோம் இருந்துட்டு உங்களுக்கு அந்த அடிப்படை நாலேஜே இல்லாம போய் பெண்களை த தடவிக்கிட்டு தொட்டுக்கிட்டு அப்படின்னு பண்ணும்போது எவ்வளவு கேவலமா இருக்கு இந்த விஷயம்லாம். ஏன் தள்ளி நின்னா கடவுளுடைய வல்லமை செயல்படாதா? தள்ளி நின்று ஜெபம் பண்ணா ஆண்டவர் அற்புதங்களை செய்ய மாட்டாரா? தள்ளி நின்று ஜெபம் பண்ணா விடுதலையை கொடுக்க மாட்டாரா? தள்ளி நின்று ஜெபம் பண்ணா பேய் போகாதா? அஹ் என்னையா இது? கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம், இந்த அமாவாசை ஜெபம், இரு இரவு பௌர்ணமி ஜெபம், இதெல்லாம் எங்க கண்டுபிடிச்சீங்க? எந்த மார்க்கத்திட்ட கண்டுபிடி கண்டுபிடிச்சீங்க? அந்நிய மார்க்கத்தினிடத்திலிருந்து எதையும் கற்றுக்கொள்ளக்கூடாதுன்னு கடவுள் நமக்கு சொல்லியிருக்கிறாரு. எங்க பைபிள்ல எந்த இடத்துல அமாவாசை ஜெபம் பௌர்ணமி ஜெபம் எல்லாம் அவங்க வந்து நடத்திக்கிட்டு இருந்தாங்க, கூட்டம் நடத்திக்கிட்டு இருந்தாங்க? பெண்களை கூட்டத்துல அந்த அமாவாசை இரவு நேரத்துல கூட்டி கொண்டு வந்து ஜெபம் நடத்தி அங்க நாங்க வல்லமை மறுபடியும் மறுபடியும் ஏய்யா ஒரு டைம் ஒருத்தவங்க அபிஷேகம் பண்ணப்பட்டாங்கன்னா அவ்வளவுதான், அவன் அபிஷேகம் பண்ணப்பட்டவங்க தான். வாரம் வாரம் கொண்டு போய் கையை வச்சு அவங்க தலையில கையை வச்சு விழ வச்சு உங்களை பெரிய ஆளா காமிச்சிக்கிறீங்களே, இதுலயே தெரியுதா நீங்க எவ்வளவு பெரிய மட்டமானவர்களா நீங்க நடந்துக்கிறீங்க அப்படின்ட்டு. உங்களை ஏன் நினைச்சுக்கிறீங்க கடவுளுடைய பவர்ஃபுல் மனிதர்கள் நாங்க அப்படின்ட்டு? ஒண்ணும் கிடையாது, பிசாசுடைய ஏஜென்ட்டுகளா நீங்க செயல்பட்டு இருக்கிறீங்க. அது நிறைய பேருக்கு நீங்க தெரியறது இல்லை. நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே சிலர் வேண்டுமென்றே திட்டமிட்டு இந்த தவறுகள்லாம் செய்யறாங்க. ஒரு சிலவங்க இந்த பெரிய ஊழியர்களை பார்த்து அறியாமையில இப்படிப்பட்ட விஷயங்கள் செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா எப்படி செஞ்சாலும் இந்த ரெண்டு விஷயங்களுமே தவறு தான். நீங்க இதை அடுத்தவங்களை பார்த்து ஏதோ பெரிய விஷயம்னு கத்துக்கிட்டு செஞ்சாலும், அல்லது திட்டமிட்டு மக்களை ஏமாற்றி பணம் பறிக்க வேண்டும், ஏமாற்றி தன்னை பெரிய ஆளாக காண்பிக்க வேண்டும் செய்தாலும் தவறு தான். அல்லது மற்றவர்களை பார்த்து நீங்க கற்றுக்கொண்டு வந்தாலும் இது தவறான விஷயம்தான். இந்த விஷயத்தை ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. திருப்பூர்ல கூட அழகேசன் அப்படிங்கிற ஒரு மனுஷன், நான் சைட்ல போட்டோ காமிக்கிறேன் பாருங்க. அந்த சபை வளர்ந்ததுக்கே நான் ஒரு காரணம். நான் அதுக்கு ரொம்ப அசிங்கப்படுறேன். இந்த மாதிரி ஒரு கேவலமான ஆளை வளர்த்து விட்டுட்டோமே அப்படின்னு நான் ரொம்ப அசிங்கப்படுறேன். அந்த ஆள் பார்த்தீங்கன்னா பௌர்ணமி இரவு ஜெபம் நடத்திட்டு இருக்கிறாரு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அவர் மூஞ்சி தொடச்ச கர்ச்சிப்பை எடுத்து அந்த கர்ச்சிப்புல வல்லமை இருக்குன்னு சொல்லிட்டு பெண்கள் தலையில வச்சு அமுக்குறாரு, முகத்துல வச்சு அமுக்குறாரு, தோல்ல வச்சு அமுக்குறாரு. அந்த கர்ச்சிப்பை கைக்குட்டையை கொடுத்து வல்லமை இருக்குங்கிறாரு.
அவருடைய ரத்தத்தின் அபிஷேகம் அக்கினியா. அபிஷேகம். வாமிட்டு வருதா? வாமிட்டு வருதா?
எவ்வளவு பெரிய மாய்மால இவன் யாரு, இவன் எப்படிப்பட்ட திருட்டு பையன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதனாலதான் விலகி வந்தேன். இருந்தாலும் இப்போ கொஞ்சம் பேரை வச்சுக்கிட்டு ஏமாத்திக்கிட்டு இந்த மாதிரி திருட்டு வேலையெல்லாம் செஞ்சுட்டு எதுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கிற, உன் கர்ச்சிப்புல வல்லாம இருக்கா? இதெல்லாம் ரொம்ப பேடான விஷயங்க. பவுலடிகளுடைய கச்சையை போட்டு எப்பேற்பட்ட வியாதியஸ்தர்களும் சொஸ்தமானார்கள் என்று இருக்குது. அவரு கொண்டு போய் கைக்குட்டையை போடல, விசுவாசிச்சு அவருடைய கைக்குட்டையை எடுத்துட்டு போய் சிலர் என்ன செஞ்சாங்க, போடுறாங்க. அந்த விசுவாசம் தான் அவங்கள ரசிச்சே ஒழிய கைக்குட்டை ஒன்றும் ரசிக்கல.
மோசையினுடைய கோலை வச்சு செங்கடல் பிளக்குது, பெரிய பெரிய அற்புதங்கள் நடக்குது. கோல்ல வல்லமை இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? கோலிலே ஒரு கம்புல எந்த வல்லமையுமே இல்லை. ஆண்டவர் ஆனா அது ஒரு கருவியாக அன்றைக்கு எடுத்து பயன்படுத்தினார். தேவன் தான் அதை எல்லாவற்றையும் செய்தார். செங்கடலை பிளந்தது தேவன், அற்புதங்களை செய்தது தேவன். இதுல நம்ம தெளிவா இருக்கணும். ஒரு பொருளிலே வல்லமை இருக்கிறது என்று நான் நம்பக்கூடாது. இதைத்தானே இந்து மக்களும் கயிறிலே வல்லமை இருக்கிறது, டாலரிலே வல்லமை இருக்கிறது, மந்திரித்த தகடிலே வல்லமை இருக்கிறது. அவர்கள் இதை தானே செய்யறாங்க. ஒரு பொருளுக்குள்ள வல்லமையை கடத்தி அந்த பொருளை யாருக்கு மேல வச்சோமோ அதுல அற்புதம் நடக்கும், அவன் நம்புறான் இல்ல. அதே மாதிரி இன்னைக்கு கிறிஸ்டியானிட்டிக்குள்ள இவங்க கொண்டு வந்துட்டாங்க. இவன் வச்சிருக்க நாத்தம் பிடிச்ச முகரை தொடச்ச கர்ச்சிப்புல வல்லமை இருக்குங்கிறது. ஆண்டவர் உமிழ்நீரத்தை எடுத்து சேர் உண்டாக்கி ஒருத்தனுடைய கண்ணை திறந்தாருன்னா அதை எல்லாரும் இப்படி போய் செய்யணும்னு நான் கத்துக் கொடுத்துட்டு இருந்தாரா? இந்த மாதிரி மெத்தட் சீஷர்கள் யாராவது பயன்படுத்துனாங்கன்னா, இயேசுநாதர் எச்சியை துப்பி சேர் உண்டாக்கி ஒருவருடைய கண்ணை திறந்தா நாங்களும் எச்சியை காரி காரி துப்பி சேர் உண்டாக்கி அப்படி செஞ்சாங்களா? அது ஒரு எதர்ச்சியாக நடந்த நிகழ்வு. அதை தேவன் சில காரணங்களுக்காக அன்னைக்கு செஞ்சிருக்கலாம். ஆனா நமக்கு அது ஊழிய முறைமையாக தேவன் கொடுக்கவில்லை. நல்லா கவனிங்க. இவன் கன்றாவி பிடிச்ச எச்சியில வல்லமை இருக்கெல்லாம் சில பாஸ்டர் பேசிட்டு சுத்திட்டு அலைகிறாங்க. இந்த அலநேச மாஸ்டர் இப்படி பாத்தீங்கன்னா அந்த கர்ச்சீப்புல வல்லமை இருக்கு, வல்லமை ஃபயரு அப்படி இப்படின்னு கத்தி கூப்பாடு போட்டு இந்த மாதிரி இப்போ பொம்பளைகளை போய் என்ன செய்யறது, தொட்டு தொட்டு வல்லமை இருக்கிறது. அதெல்லாம் பார்க்கும்போது இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் ஏன்டா நம்ம வந்து உருவாக்கி விட்டோம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. தயவு செய்து இதை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்களே மனம் திரும்புங்க. இந்த பௌர்ணமி ஜ இரவு ஜெபம், அமாவாசை ஜெபம் எல்லாம் வச்சு அசிங்கப்படுத்தாதீங்க. இதெல்லாம் கிறிஸ்டியானிட்டி கிடையாது. நீங்க ஜெபிங்க, தப்பில்லை. உங்க அறக்கதவை பூட்டி ஜெபிங்க, அல்லது சபையில கூட்டமா கூடி ஜெபிங்க, தப்பில்லை. இரவு ஜெபம் கூப்பிட்டு ஏன் பெண்களை எல்லாம் அழைக்கிறீங்க? அங்க வந்து தொடர்ந்து அவங்கள வல்லமையில நிரப்புறோம்னு சொல்லிட்டு அந்த ஒரு நாலஞ்சு பேர் பேய் பிடிச்ச மாதிரி ஆடுறது, ஓயாம அதே கேஸ் பேய் பிடிச்சி ஆடுது. விடுவிக்கிறது சபையா, இல்ல ஓயாம இவங்களை வச்சு மேஜிக் ஷோ நடத்துறது சபையா? அந்த அந்த ஒரு ஒரு நாலஞ்சு பேர் பாத்தீங்கன்னா வார வாரம் ஆடுவான். எதுக்கு ஆடுறான், ஏன் ஆடுறான்னே தெரியாது. எதுக்கியா கீழே விழுவுறீங்க? முதல்ல பைபிள்ல எங்கேயாவது ஆவியானவர் உள்ள வந்தா கீழே விழ தள்ளுவார்னு எங்கேயாவது வசனம் இருக்கா? விழுந்தாங்களா? முதலாவது அப்போஸ்தலர்களை முதல் முதல் அபிஷேகம் பெறாங்களா? அவங்க எங்கேயாவது விழுந்தாங்களா? தூக்கி வீசப்பட்டாங்களா? இன்னைக்கு நிறைய பேர் அபிஷேகம் பெற்றா தூக்கி வீசப்படுவாய். எந்த பைபிள்ல வாசிங்க? பேய் வந்தாதான் கீழே தள்ளும். பேய் வந்தாதான் நம்ம பேய் பிடிச்ச ஒரு மனுஷனை ஒரு ஒரு தகப்பன் கூட்டிட்டு வர்றான் தன் மகனை. அந்த பேய் உள்ள இருக்கும்போது அந்த மனிதனை தீயிலையும் தண்ணீரிலையும் தள்ள வைத்து அவனை நுரை தள்ள வச்சு அலக்கழிச்சதுன்னு பாக்குறோம். பேய் செய்தும் இந்த வேலை. பரிசுத்தாவியானவர் என்னைக்கு உள்ள வந்தா நம்மளை அலக்கழிச்சு நம்ம சரீரத்தை என்ன செய்யுது, கீழே தள்ளி எங்கேயும் தள்ளிக்கிட்டு இருக்க மாட்டார் அவர். அவர் ஜெனிவலா உள்ள வந்து நமக்குள்ள பரிசுத்தத்தை உண்டாக்குவார், நமக்குள்ள அன்பை பெருக பண்ணுவார், தேவ பக்தியை பெருக பண்ணுவார், வசனத்தின் வெளிச்சத்தை கொடுப்பார், சகல சத்தியத்துக்கும் நடத்துவார். இதுதான் பரிசுத்தாவியானுடைய வேலை. பைபிள்ல இப்படித்தான் பரிசுத்தாவி உள்ள வந்து செஞ்சாரே ஒழிய கீழே விழுந்து வார வாரம் துள்ள வச்சு ஆட வைக்கல. அபிஷேகம் வந்தா விழும், இதெல்லாம் தப்பான போதனை. இதெல்லாம் இன்றைய நபர்கள் இன்னைக்கு செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
அதனால தயவு செய்து அருமையானவர்களே, இதை பார்த்து கொண்டிருக்கிற பொதுமக்கள்கிட்டையும் சொல்றேன், எவனாவது இந்த அமாவாசை ஜெபம் நடத்துறேன், பௌர்ணமி இரவு ஜெபம் நடத்துறேன்னா அந்த மாதிரி கூட்டத்துக்கு போகாதீங்க. எந்த பாஸ்டர் உங்க உடலை தொட்டு உங்ககிட்ட கண்ட இடத்துல கையை வைக்கிறானோ அவன் அந்த மாதிரி சபைக்கு போகவே போயிடறேன். தயவு செஞ்சு உங்களை காத்துக்கொள்ளுங்க. ஏன்னா அவன் முழுக்க முழுக்க சாத்தானுடைய ஏஜென்ட். அவனுடைய போதனையும் அவனுடைய பிரீச்சர்லையும் நீங்க கேட்டீங்கன்னா உங்களை அந்த பிசாசின் மயக்கத்துக்குள்ள கொண்டு வந்து உங்களை அடிமையாக்கிடுவாங்க கடைசி வரைக்கும். கடைசி வரைக்கும் நீங்க அடிமையா தான் இருக்கணும் அவங்களுக்கு. ஆனா ஆண்டவர் விடுதலை தருகிற தேவன், நம்மை சுதந்திரவாளியாய் தெய்வம் மாற்றி இருக்கிறார். அவரை போல வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நம்மை மாற்றி இருக்கிறார். இந்த உலகத்துக்கு நாம வெளிச்சம், உப்புன்னு வேதம் சொல்லுது. அப்படி இல்லாதபடி தங்களுக்கு அடிமைகளாக மாற்றிக்கொண்டு உங்களுடைய சொத்துக்களையும் நீங்க அன்றாடு சம்பாதித்த பணங்களையும் கொஞ்சம் கொஞ்சமாக உருவி இவங்க லக்ஸூரியா, பெருமையா, பகட்டா, தாங்கிட்ட ஏதோ தெய்வத்தினுடைய வல்லமை இருக்கிறது என்று போலி தோற்றத்தை காண்பித்து உங்களை ஏமாத்த ஆரம்பிப்பாங்க. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஊழியராக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி தப்பான மெத்தடுகளை எல்லாம் முதல்ல மாற்றி வேதாகமத்தை வாசிச்சு தெளிவடைந்து சத்தியத்தின்படி உங்க சபையை நடத்த முதல்ல கத்துக்கிறீங்க. ஓயாம போய் அபிஷேகம் பெற்றவனுக்கே அபிஷேகம் அபிஷேகம், ஓயாம வார வாரம் ஒரு பேயை வச்சு துரத்திக்கிட்டு இருக்கிறது, பெண்களை கண்ட இடத்துல கையை வச்சு நான் அபிஷேகத்தை இருக்கிறேன், வல்லமையா இருக்கிறேன்னு போய் கத்துறது, இந்த வேலையெல்லாம் விட்டுருங்க தயவு செய்து. சோ வேதாகமத்தின் அடிப்படையிலே உங்கள் ஊழிய முறைமைகளை வச்சுக்கோங்க. குற்றம் சாட்டப்படாத ஊழியக்காரனா இருக்கணும். கண்டதையெல்லாம் செஞ்சுட்டு காரணம் சொல்லிட்டு இருக்க கூடாதீங்க. அது வந்து ஒரு விஷயத்துக்கு குற்றச்சாட்டு ஏற்படுதுன்னா அதை மாத்திக்கிட்டு முதல்ல வந்து சரி பண்ணிக்க முதல்ல கத்துக்கிறணும். உட்காந்துட்டு விதண்டாவாதெல்லாம் என்ன செஞ்ச கூடாது, பேசிக்க கூடாது. இந்த சமூகத்துல, இந்த இந்தியாவுல நம்ம ரொம்ப என்ன செஞ்சிருக்கோம், சொற்பமான ஜனங்களா இருக்கிறோம். ஆண்டவர் அப்படித்தான் என்ன செய்யறார், சிலர் தேர்ந்தெடுக்கிறாருன்னு வசனமும் சொல்லுது. ஆனாலும் இந்த கொஞ்சம் சிறு கூட்டமாவது நம்ம தேவனுக்கு உண்மையா இருக்கணும். இந்த உலகத்துக்கு உண்மையான கடவுளை காண்பிக்கிற வெளிச்சமா நம்ம இருக்கணும். மறந்துடாதீங்க. இந்த ஜனங்கள் வந்து இன்னும் இருட்டுக்குள்ள போறதுக்கு நம்ம ஒரு காரணியாக காரணமாக நம்ம இருந்துடக்கூடாது. நாம் செய்கிற ஒரு செயல், நாம் செய்கிற ஒரு ஊழிய முறை வேதத்தின் அடிப்படையில் இருக்கிறதா, அது பரிசுத்தமா இருக்கிறதா, அது அங்கீகரிக்கக்கூடிய லெவலிலே இருக்கிறதா, அல்லது ஏதேனும் தவறு இருக்கிறதா என்பதை நீங்கள் அதை பரிசீலனை செய்து பார்த்து சரி செய்து சீர்படுத்திக் கொள்ள என்னைக்கு மறந்துடக்கூடாது. ஸோ கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து சரியான சத்தியத்துக்குள்ளே நடத்தட்டும். God bless you.